नमोऽस्तु हेमाम्बुजपीठिकायै, नमोऽस्तु भूमण्डलनायिकायै, नमोऽस्तु தேவாதிதயாபராயை, நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 13வது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை, நமோஸ்து பூமண்டல நாயிகாயை, நமோஸ்து தேவாதி தயாபராயை, நமோஸ்து ஷார்ங்காயுதவல்லபாயை. இந்த 13வது ஸ்லோகத்திலும் மகாலட்சுமி தாயாரை நமஸ்காரம் செய்கிறார் ஆச்சாரியர். தங்க மலர் தாமரையை பீடமாக கொண்டு அதில் அமர்ந்திருக்கும் தாயாரை நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை என்று நமஸ்காரம் செய்கிறார். ஹேமம் என்றால் தங்கம், அம்புஜம் என்றால் தாமரை. அது மட்டுமல்லாமல் தங்கத் தாமரைகளை தனது செந்தளிர் கரங்களில் ஏந்தி எல்லோருக்கும் அருள் புரிகின்றாள் மகாலட்சுமி தாயார். தங்கமயமாக பிரகாசிக்கும் அந்த திருமகளுக்கு நமஸ்காரம் என்று நமஸ்கரிக்கிறார் ஆச்சாரியர். தாயார்தான் இந்த தரணியை ஆளும் நாயகி. பூ உலகத்தை ஆளும் தலைவிக்கு என்னுடைய நமஸ்காரம் என்று நமோஸ்து பூமண்டல நாயிகாயை என்று போற்றுகிறார், வணங்குகிறார். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் கருணை காட்டும் அந்த கருணாமூர்த்திக்கு நமஸ்காரம் என்று நமோஸ்து தேவாதி தயாபராயை என்று வேண்டுகிறார், வணங்குகிறார். தேவர்களுக்கு தயை புரிவது போல எங்களுக்கும் கருணை புரிவாய் தாயே என்கிறார்.
ஸ்ரீராமருடைய வில்லிற்கு பெயர் ஷார்ங்கம். இந்த வில்லின் மூலம் ஒரே நேரத்தில் நிறைய அம்புகளை விட முடியும். அது மட்டுமல்லாமல் மிகவும் சக்தி வாய்ந்த வில் இந்த ஷார்ங்கம். விஸ்வகர்மாவினால் ஸ்ரீமன் நாராயணனுக்காக உருவாக்கப்பட்டது இந்த வில். அவர் ஒருவரிடம் மட்டும்தான் இந்த வில் உண்டு. மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்ய இந்த ஷார்ங்கம் என்னும் வில்லை பிரயோகம் செய்தார் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட வீர ராமனின் இல்லத்தரசியான ஸ்ரீதேவியே போற்றி என்று நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை என்று நமஸ்காரம் செய்கிறார் ஆச்சாரியர். இந்த ஸ்லோகத்தில் முதல் நமஸ்காரத்தால் ஸ்வர்ணத்தையும், பூமாதேவிக்கு செய்யும் இரண்டாவது நமஸ்காரத்தால் நிலபுலன்களையும், மூன்றாவது நமஸ்காரத்தால் தேவர்களிடம் இருக்கும் செல்வச் செழிப்பையும், நான்காவது நமஸ்காரத்தால் எதிரிகளை வெல்லும் திறமையையும் வேண்டுகிறார் ஆச்சாரியர். நாமும் வேண்டி வணங்கி நமஸ்காரம் செய்து பலன் பெறுவோம். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த 13வது ஸ்லோகத்தை பாராயணம் செய்து தாயாரை நமஸ்கரித்தால் ஸ்வர்ணாபரணங்கள், நிலபுலன்களுடன் கூடிய செல்வச் செழிப்பு மட்டுமல்லாமல் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவின் கருணா கடாட்சத்தையும் நாம் பெற்றுவிடலாம். துதித்து வணங்கி பலன் பெறுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.